எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான மக்களே, சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய அன்பான மக்களே, சகோதரிகளே, உங்கள் அம்மா, உங்கள் சகோதரி உங்களிடம் பல நல்ல விஷயங்களையும் உண்மையான விஷயங்களையும் கண்ணால் நேரில் பார்த்த விஷயங்களையும் மார்க்கம், உலகம், அரசியல், இன்னும் உங்களுக்கு பிடித்த நீங்கள் பயன்பெறக்கூடிய அநேக பொதுவான விஷயங்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க மிகவும் ஆவலாக உள்ளேன். நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் சகோதரிக்கு பேராதரவு தருவீர்கள் என்று நான் மனதார நம்புகிறேன். இறைவன் என்னுடைய நம்பிக்கையை வீணாக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ். மக்களே, என்னை விட நீங்கள் எல்லோரும் அதிக அறிவாளிகள், புத்திசாலிகள். உங்களுக்கு தெரிந்திருக்கும் விஷயங்களை விட எனக்கு கடுகினும் சிறியதாய்த்தான் விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் அவை அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கணும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த விஷயங்கள் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு பயன் தரும் என எண்ணுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அனைத்து விஷயங்களையும் அலசி ஆராய்வோம். இறைவன் மிக பெரியவன். இது அறிமுகத்துக்கான காணொளி. மீண்டும் சந்திப்போம்.